Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிட்டிய பார்த்துட்டு ரோஹிணியும் வித்யாவும் வந்துகிட்டு இருக்கும் பொழுது வித்யா பைக்கை நிப்பாட்ட சொல்லி சீக்கிரமாவே முத்துக்கிட்ட இந்த சிட்டி மாட்டிக்கத்தான் போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமா மீனா வண்டியில போய்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு வித்யா மீனாவை கூப்பிட்டு நேரா போய் மீனா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காதலுக்கு அட்வைஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவனோட மொபைலை வாங்கி பார்த்தாவே தெரிஞ்சிடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம வித்யாவுக்கு மீனா. இது ஒரு பக்கம் ஒரு ட்ராக் போய்கிட்டு இருக்கு. சோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல வந்து நம்ம முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க அந்த டிராபிக் போலீஸ் வராப்ல. வேணும்னே நம்ம முத்து தான் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையா உருவாக்குறாப்ல. வேணும்னே வந்து அந்த போலீஸ் வெறுப்பாகுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசி அந்த போலீஸ கோவப்பட வச்சிடறாப்ல. அந்த போலீஸ் நேரா வந்து முத்துவோட சட்டையை பிடிச்சிடுறாப்ல. எல்லாருமே அங்க இருக்கிற பப்ளிக் எல்லாமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டிராபிக் போலீஸும் அங்கிருந்து அமைதியா போயிடுறாப்ல. ஆனா இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டுக்கு அவரு தான் போலீஸ் அப்படிங்கறது தெரியாது இல்லையா? அந்த டிராபிக் போலீஸ் வெளியில வந்து முத்துவோட ஃப்ரெண்டு கார் நம்பரையும் நோட் பண்ணிக்கிறாப்ல. சோ என்ன பண்ண போறாப்ல அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற பூக்கடையில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது மீனா, மீனாவோட அம்மா, தங்கச்சி இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவோட தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸோட அம்மாவை பாத்துக்கணும் இல்லையா, அதனால அவங்க கிளம்பி ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க வர்ற சத்யா இருந்துட்டு மீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய கல்யாண ஆர்டரையே எடுத்துட்டு வராப்ல. அதாவது அவங்களோட ப்ரொஃபஸரோட ஃபங்க்ஷன் தானாட்டுக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் மிகப்பெரிய ஃபங்க்ஷன், மொத்த ஆர்டரும் நீ தான் பண்ற அப்படின்னு அந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்துருக்கிறாப்ல. ஸோ இங்க மீனா வீட்டில் உட்காந்து கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து மொத்தம் 4.5 லட்ச ரூபா செலவாக மாட்டுக்கு. அப்போனா எவ்வளோ பெரிய லாபம் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. ஸோ மீதிய கை காசை நம்ம தான் போட்டு பண்ணணும் அப்படின்னு முத்து கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேணும்னா ஸ்ருதி ரவி கிட்ட கேட்கலாம் அப்படின்னு மீனா ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.